Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் சினிமத்துல உங்களுக்காகவே சினிமா பத்தின பல விஷயங்களை வச்சிருக்கிறேன். வேட்டையன் படம் நிஜமாவே ஒரு வசூல் வேட்டை தான்ப்பா அப்படின்ற மாதிரி இப்பவே ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. அக்டோபர் 10ஆம் தேதி ரிலீஸ் ஆக காத்திருக்கக்கூடிய இந்த வேட்டையன் படத்தை பத்தி எல்லாரும் எல்லா விஷயங்களும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ட்ரைலர் நல்லா இருக்குன்றாங்க, மனசுல பாட்டு ஹிட்டுன்றாங்க. இப்படி பல விஷயங்கள் வந்துகிட்டே இருக்கும்போது அண்டர் வந்துட்டாரு, அந்த பாட்டு ஒரு பக்கம் ஹிட் அடிச்சு தள்ளுது. ஸோ இந்த பக்கம்லாம் இப்படி பார்த்துட்டு இருக்கோம். பட் இந்த வசூல் ரீதியா பார்க்கும்போது கிட்டத்தட்ட ப்ரீ புக்கிங் அப்படின்ற ஒரு விஷயத்த ஆரம்பிச்ச உடனே 50 லட்சம் ரூபாய் இப்போ வரைக்கும் எடுத்தாச்சு. இன்னும் 15 நாள் இருக்கு இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு, 15 நாளைக்கு மேலேயே இருக்குன்னு வச்சுக்கோங்க. பட் இந்த ஒரு நிலையில இப்பவே 50 lakhs அப்படின்னா இன்னும் ப்ரீ புக்கிங்லாம் இன்னும் ரொம்ப சூடு பிடிக்கும் போது என்னென்ன மாதிரியான வசூலாம் நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லும் போது தலையே சுத்துது. ஸோ நெக்ஸ்ட் ஜெயிலர் மாதிரியே மறுபடியும் ஒரு 1000 கோடி ரூபாய் ரெடி ஆயிடுச்சுப்பா அப்படின்ற மாதிரி இப்பவே ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஏன்னா இந்த படத்துடைய கதைக்களம் அப்படி உண்மை சம்பவங்களை கொஞ்சம் கொஞ்சம் அடிப்படையாக வச்சு எடுத்திருக்கக்கூடிய ஒரு திரைப்படம். என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்டா வரக்கூடிய நம்மளுடைய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஸ்டைல் காட்டக்கூடியது அப்படின்னு சொல்லி எல்லா ஃபிளேவருமே அதுல இருக்கு. நிறைய ஹீரோயின்ஸ் இருக்காங்க, அமிதாப் பச்சன் இருக்காரு, ஃபகத் ஃபாசில் இருக்காங்கன்னு ஒரு பேன் இந்தியா படமா இந்த படம் உருவாகி இருக்கு. அதனாலேயே ரொம்ப தெரியல இந்த படத்தோடைய இன்ட்ரெஸ்ட் இன்னும் அடுத்தபடிக்கு போயிருக்குன்னே சொல்லலாம். சரி, இதெல்லாம் விட்டுட்டு பாக்ஸ் ஆஃபீஸ்ல ஹிட் அடிக்கும் போது எவ்வளவு வருதுன்றதை அப்ப சொல்றேன். மணிரத்னமோடைய இயக்கத்துல தக் லைஃப் அப்படின்ற படத்தை பத்தி கொஞ்ச நாள் எந்த ஒரு அப்டேட்டுமே வராம இருந்துச்சு. ஆனா இப்ப ஷூட்டிங்கோட ஸ்டார்ட்ல இருந்து விராப் வரைக்கும் என்னென்ன மாதிரியான சம்பவங்கள்லாம் நடந்திருக்குன்னு தெரியுமா அப்படின்ற மாதிரி நம்ம எல்லாருக்கும் கியூரியாசிட்டி ஏற்படுத்துற வகையில ஒரு போட்டோவையும் அதே மாதிரி ஒரு சில விஷயங்களையும் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. கமல்ஹாசன் அவர்கள், அதே மாதிரி சிம்பு அவர்கள், மணிரத்னம் அவர்கள் எல்லாருமே மிகப்பெரிய லெஜெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த வரிசையில் இந்த திரைப்படம் உருவாகி ஒரு பெரிய லெவலில் சக்ஸஸாக அடுத்த வருஷம் காத்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதில் கமல்ஹாசன் அவர்களுக்கு ஜோடி கிடையாது. ஆனால் அவருடைய கேரக்டர் இதில் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்டான ஒரு கேரக்டர், யூனிக்கான ஒரு பிளேயாக கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. இப்படி அவரோட டைட்டில் ரிவீலிங்லாம் நம்ம பார்க்கும்போது அவரோட கெட்டப் பார்த்து கொஞ்சம் மிரண்டு தான் போகணும். ஆனால் இதில் சிம்பு அவர்களுக்கு என்ன வேலையாக இருக்கும் அப்படின்ற மாதிரி எல்லாருக்கும் ஒரு கன்ஃபியூஷன். அப்படியே நீங்கள் கன்ஃபியூஷனோடய இருங்க, நெக்ஸ்ட் இயர் தான் கண்டிப்பாக இதுக்கான பதில் தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் இந்த தக் லைஃப் படத்தோடைய ப்ரமோஷன்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப வேக வேகமாக நடக்க போகுது. ஏன்னா ரிலீஸ் டேட்டை நம்ம முன்னாடியே ஃபிக்ஸ் பண்ண முடியாதனால ரொம்ப வேக வேகமாக போயிட்டு இருக்கும்போது எப்போ சூடு ஏறுதோ அப்போ உடனே நம்ம ரிலீஸ் டேட்டை போட்டுருவோம் அப்படின்ற மாதிரியான பிளான்ல தான் இருக்காங்களாம். அதனால அதி விரைவில் இந்த படம் வந்து நம்ம எல்லாரையும் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சுப்பிரமணியமுடைய இயக்கத்துல பிளாக் அப்படின்ற படத்துல ஜீவா, பிரியா பவானி சங்கர்லாம் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அண்ட் இந்த படம் கண்டிப்பா ஒரு டெரிஃபிக்கான படமா இருக்க போது, ஹாரர் நிறைஞ்ச படமா இருக்க போது அப்படின்ற மாதிரி அப்டேட்டை கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த படத்தை பத்தி நம்ம சொல்லணும்னு வச்சுக்கோங்க, ஆல்ரெடி இந்த கதையை வந்து நிறைய நடிகர்கிட்ட சொல்லியும் யாருமே ஓரளவுக்கு சூட் ஆகாதனால கரெக்டா ஜீவா ஓகே பண்ணி இந்த படம் வந்துருச்சு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சரி, இப்ப ஜீவாவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சங்கிலி புங்கிலி கதவு திற அப்படின்ற ஒரு படம் நடிச்சாங்க. ஃபுல் ஹாரரா இல்லைனாலும் ஓரளவுக்கு அந்த படம் ஹாரரா இருக்கும். ஆனா இந்த படம் ஃபுல் அண்ட் ஃபுல்லா டெரிஃபிக் அண்ட் ஹாரர் படமா தான் இருக்கும். ஆனா பிரியா பவானி சங்கர் டிமாண்டி காலனி 2ல நடிச்சதும் நடிச்சாங்க. இதுக்கப்புறம் ஃபுல்லாவே அவங்களுக்கு ஹாரர் சப்ஜெக்ட் தான் வரும் போல. ஏன்னா இது இல்லாமல் இன்னொரு படத்தையும் நடிக்கிறாங்க. ஸோ இப்படி எல்லாமே ஹாரர் சப்ஜெக்ட் படமாக பிரியா பவானி சங்கருக்கு நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுலேயும் அவங்க பயப்படுறதை பற்றி நாமெல்லாம் பயப்படுறோம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கணும் அப்படின்னா அதனால ஒரு சில நடிகர்களை மட்டுமே தான் பண்ண முடியும். அப்படி கிளியர் அண்ட் கட்டாக அவங்க பண்ணிட்டு இருக்காங்க போல. எனிவேஸ், இந்த பிளாக் திரைப்படமும் எட்ஜ் ஆஃப் the சீட்ல ஒரு ஸ்பைன் சில்லிங்காக இருக்கும் அப்படின்றதுல சந்தேகமே இல்லை. தனுஷோடைய இயக்கத்துல இட்லி கடை அப்படின்ற படத்துல ராஜ்கிரண் நடிக்கிறாங்க, அசோக் செல்வன் நடிக்கிறாங்கன்னு ஒவ்வொரு நடிகரும் நடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டே இருந்தாங்க. நாமளும் அதை நம்பிக்கிட்டே இருந்தோம். ஆனா உண்மை என்ன தெரியுமா, இந்த படத்துல அசோக் செல்வன் நடிக்கவே கிடையாது. அது அவரே சொல்லியிருக்காரு. சொன்ன விஷயம் என்னன்னா, எனக்கும் தனுஷ் ரொம்பவே பிடிக்கும், ஆனா அவர் கூட ஃபியூச்சர்ல நானும் வேலை செய்யணும்னு ஆசைப்படுறேன், அண்ட் அவர் கூட சேர்ந்து நான் படம் நடிக்கணும்னு ஆசைப்படுறேன். இந்த ஒரு இட்லி கடை படத்துல நான் இல்லவே இல்லை, அதனால தப்பான விஷயங்களை பரப்பாதீங்க, நான் இந்த படத்துல நடிக்கவே இல்லை, அண்ட் என்னோட ஃபேன்ஸ் எல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணி ஏமாந்துருவாங்க, அதனால தான் சொல்றேன்ற மாதிரி முன்னாடியே சொல்லிட்டாங்க. இது இல்லாம இந்த படத்துடைய ஷூட்டிங், அதாவது இட்லி கடை படத்துடைய ஷூட்டிங் தேனியில் ரொம்ப விறுவிறுப்பாக நடந்துகிட்டு இருக்கான். கூடிய விரைவில் படத்தை விராப் பண்ணி சீக்கிரமாக ரிலீஸ் பண்ணலான்ற மாதிரி பிளான் பண்றாங்க. ஏன்னா இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி இவருடைய இயக்கத்திலே நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் அப்படின்ற படம் ரிலீஸுக்கு காத்திருக்கு. ஸோ அதனால கண்டிப்பா அடுத்தடுத்த பிளாஸ்டிங் படமா அவர் கொடுப்பாருன்றதுல சந்தேகமே இல்லை. இன்னைக்கு நம்முடைய சினி பூத்துல சினிமா பத்தின பல விஷயங்கள் பார்த்தாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோட்ல உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.